அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் டேமுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் டு திருவெண்ணெய்நல்லூர் ரோட்டில் வடமருதூர் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வடகிழக்கு பருவமழைக்கு நல்ல தண்ணி வந்திருக்கு. நம்ம திருக்கோவிலூர் டேமுக்கு நல்லா தண்ணி வந்திருக்கு. பட் இருந்தாலும் போன வருஷம் அந்த மாதிரி இந்த வருஷம் தண்ணி வரல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. போன வருஷம் அந்த அந்த கண்மாய்க்கு மேலே தாண்டி நிறையா ஃபுல்லாகவே போச்சு, செம தண்ணி. இது வந்து கிளேயாக இருக்குது, இது வந்து பிரித்து விடுற லைன் இதெல்லாம். மக்கள் நிறையா பேர் வந்து பார்க்க வந்துட்டுருக்காங்க. தண்ணி நிறையா போச்சுன்னா போலீஸ்காரங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க உள்ளே பார்க்குறதுக்கு. தண்ணி கம்மியாக போகிறதால கண்டுக்கல. நிறையா பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
அது போயிடுச்சுங்க.
அங்கேயும் சில பேர் கொஞ்சம் பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க தூண்டில் போட்டு. அங்கேயும் சின்ன சின்ன பசங்க வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து இந்த பாலம் வந்து மறுபடியும் கட்டுற மாதிரி பிளானில் இருக்காங்க. டேம் வந்து மறுபடியும் கட்டுற பிளானில் இருக்காங்க. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. இங்கே ரெண்டு கப்புள்ஸ் வந்து ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காங்க ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு. என்னோடய மேரேஜுக்கு நான் அங்கே தான் எடுத்தேன் ஃபோட்டோ. நல்லா இருந்துச்சு எல்லா ஃபோட்டோவுமே. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அந்த சாரி மாடை போட்டு மீன் பிடிப்பாங்கள்ல, அதை தான் பார்க்க போகிறோம். அதில் நிறையா ஜிலேபி குஞ்சு தான் நிறையா இருந்துச்சு. பாருங்கள், எல்லாமே ஜிலேபி தான். நிறைய மீன் வந்துச்சு இதில். இது என்ன பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் இதுக்கு பேர் நான் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks.